गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
I'm overheated, can hardly sleep at night, doing crazy dreaming. You're the reason why. Hiding by the baby, losing my mind. Don't try to save me. I feel alive. My world is faster and faster. The tears and the laughter. I'm here for the ride. Yes, yes, I'm an emotional mess. Yes, but you wouldn't want me any less. Yes, 'cause you know how wild it could get. To love an emotional mess. I'm in a trance, spinning out of control. Don't know what this dance is, but at least I'm not dancing alone. All kinds of crazy. You heard what I said. I blame you, lover. I'm out of my head. Some days my fear has me frozen. I'm brave and I'm broken. My soul is wide Open. Yes, yes, I'm an emotional mess. Yes, but you wouldn't want me any less. Yes, 'cause you know how wild it could get to love an emotional mess.
எனக்கு 12 வருஷமாக குழந்த இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த அம்மனுடைய அருளால் எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா போன வருஷம் எங்கள் மாமனார் கேட்ட கேள்வியில் எனக்கு எங்கே குழந்த பிறக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த அம்மனோட அருளால் எனக்கு குழந்தையே பிறந்துட்டு. அதை 12 வருஷமாக எங்கள் வீட்டில் பேச்சுவார்த்தையே கிடையாது. அவங்க கூட இப்போ சேர்ந்துட்டாங்க. என் பிள்ளை பிறந்து 2 மாதம் தான் ஆகுது. இந்த அம்மனுடைய அருளை காட்டணும்னு சொல்லி தான் நாங்கள் கொண்டு வந்தது. கொண்டு வந்ததில் என் பிள்ளைக்கு என் பிள்ளை அருள் எப்படியா கிடைக்கணும் தான் அம்மன். அதனால தான் தை மாதம் அமாவாசையோட வரணும் ரொம்ப ஆசை. அதனால் வந்தோம். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கும் நீங்கள் வரணும் விருப்பப்பட்டால் அங்கே வாங்க. உங்களுக்கும் நம்பிக்கையோடு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். இந்த குழந்தைய மாதிரி நாங்கள் பொன் குழந்தை பிறக்குன்னே எதிர்பார்க்கல. எல்லாரும் ஆம்பளை பிள்ளை நாங்கள் எங்கள் வீட்டாலும் நானும் சொன்னோம், நம்மளுக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணும் அப்படின்னு நினச்சி நினச்சி வேண்டணும். அதனால எனக்கு பொம்பளை பிள்ளையே பிறந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுதோம். இதையும் காட்டி சந்தோஷம் எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில் கிடைச்ச முதல் பொக்கிஷம் இவ தான் எனக்கு. நான் இதையும் காட்டி எங்கேயுமே நான் எவ்வளோ பேர் என்ன தப்பு தப்பாக பேசுனாங்க. அதையும் உனக்கு எங்கே இருக்க போகுது, உனக்கு எங்கே இருக்க போகுதுன்னு சொன்னாங்க. அதையும் காட்டி பிறந்திருக்கு. இந்த அம்மனுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்காது. எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாருமே சந்தோஷப்படுதாங்க.
கோயில் பேர் சொல்லு.
கோயில் சூராணிக்கரை அம்மன், நீலா ரேவதி.
உங்கள் பேர்?
ஓகே சார், வணக்கம். நான் ஷேக் மொய்தீன். நான் கேரளா திரைப்பட வில்லன் நடிகர். இந்த திருநெல்வேலி மாவட்டம் சூராணிக்கடை அப்படிங்கிற பகுதியில் நாகக்கன்னியம்மன் கோவில் ரொம்ப பிரபலமான கோயில் அப்படின்ட்டு பல திரைப்பட நடிகர்கள், தமிழ் சார்ந்த திரைப்பட நடிகர்களும் மலையாளம் சார்ந்த திரைப்பட நடிகர்களும் சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே வரணும், ஒரு நாளைக்கு வரணும், இந்த நிகழ்வுகளை பார்க்கணும் அப்படின்ட்டு நம்முடைய சகோதரர் பத்திரிகையாளர் மணிகண்டன் அவர்களை சந்தித்தோம். அப்போ இன்றைக்கி போகலாம் அப்படின்னா வந்திருந்தோம். நார்மலாக நம்ம பார்க்குறதோட இங்கே எல்லாமே வித்தியாசம். நம்பிக்கை கொண்டு மக்கள் நிறைய இந்த கோயில் வந்துட்டுருக்காங்க. இங்கே எந்த ஜாதியும் மதமும் எந்த கார்பரேஷனும் இல்லாமல் மனிதனுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு அந்த கோயிலுக்கு வராங்க. இங்கே வந்து நான் பல அதிசயங்களை அந்த கோயில் இன்றைக்கி பார்த்தேன். அந்த கொதிக்கிற அந்த நீரை வந்து உடம்புல ஊற்றிக்கிட்டு சாமி வந்தது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மிளகாயை நாம் வந்து அடுப்பில் போட்டாலே நமக்கு வந்து மூச்சு முட்டும், இந்த மாதிரி பண்ணுற ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துடும். ஸோ இங்கே என்ன பார்த்தேன் அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு அக்னி குண்டத்தில் அவ்வளோ நெருப்பு போட்டு மூட்டை மூட்டையாக இந்த மிளகாக்களை தட்டி அதில் யாகம் பண்ணாங்க. இது வந்து தன்னுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு பக்தர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து சேர்த்த மிளகா தான் அப்படி மூட்டை கணக்கில் அந்த வத்தலை அந்த யாகத்துக்குள்ளே போட்டு யாருக்குமே எந்த ஒரு சின்ன ஒரு இது கூட ஒரு வத்தல் இருக்கிற அந்த ஸ்மெல்லு கூட வரல. அந்த அளவுக்கு ரொம்ப மொத்தமாக சொன்னால் வித்தியாசமாக இருக்குது. அந்த ஃபீல் வந்து என்னன்னு சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியலை. ஸோ வர்றவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. நானும் வந்திருக்கேன், எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுடைய குறைகளை இந்த நாகக்கன்னி அம்மன் கோவிலில் வந்து தீர்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. நன்றி. நான் ஷேக் மொய்தீன், மலையாள திரைப்பட வில்லன் நடிகர்.